சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, திமுகவினரால் பொதுமக்கள் அவதி. சேலம் ஜங்ஷனில் திமுக தொண்டர்கள் குவிந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு சேலம் வந்த ராஜேந்திரனை வரவேற்க திமுகவினர் குவிந்ததால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். மாற்றுப்பாதையில் பேருந்துகள் இயக்கப்பட்டதால் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் நடந்து சென்ற அவலம் ஏற்பட்டுள்ளது. திமுகவினரால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். மாற்றுப்பாதையில் பேருந்துகள் சென்றதால் வெளியூரிலிருந்து ரயில் மூலம் சேலம் வந்த பயணிகள் அவதியடைந்துள்ளனர். சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, திமுகவினரால் பொதுமக்கள் அவதி. சேலம் ஜங்ஷனில் திமுக தொண்டர்கள் குவிந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு சேலம் வந்த ராஜேந்திரனை வரவேற்க திமுகவினர் குவிந்ததால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு சேலம் வந்த ராஜேந்திரனை வரவேற்க பொதும தொண்டர்கள் குவிந்ததால் மாற்றுப்பாதையில் பேருந்துகள் இயக்கப்பட்டதால் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் நடந்து சென்ற அவலம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை தெரிவிப்பதற்காக நமது சேலம் செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் கண்ணன், விவரங்களை சொல்லுங்கள்.
வணக்கம் பராசக்தி. சேலம் மாவட்டத்தில் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வீரபாண்டிய ஆறுமுகத்திற்கு பின்னர் பதிமூணு ஆண்டுகளுக்கு பின்னர் சேலம் வடக்கு தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரனுக்கு அமைச்சர் சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இவர் இன்று முதல் முறையாக அமைச்சர் பொறுப்பேற்ற பின்னர் சேலம் மாவட்டத்திற்கு இன்று வருகை தருகிறார். காலை பதினொன்று முப்பது மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்குவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் காலை எட்டு மணி முதலே அதிமுக திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் குவிய துவங்கினர். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அங்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருகை தந்ததால் போலீசார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு செல்லும் அனைத்து பஸ்களையும் நிறுத்திவிட்டனர். குறிப்பாக ஏவிஆர் ரவுண்டானாவில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு தடை செய்யப்பட்டது. இதனை போல் மாமாங்கம் ஜங்ஷனில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு முற்றிலும் வாகனங்கள் உள்ளே செல்வது தடுக்கப்பட்டது. திருவாகவுண்டர் பைபாஸிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு இரு மார்க்கத்திலும் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டன. ஜங்ஷனிலிருந்து சுற்றளவுக்கு ஏழு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு திமுகவினர் வாகனங்களை தவிர பிற வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது. குறிப்பாக அரசு தனியார் பஸ்கள் நிறுத்தப்பட்டது. இதனால் வெளியூரிலிருந்து சேலம் வந்த பயணிகள் பஸ்ஸில் பயணிக்க வேண்டிய நிலையில் இருந்த பயணிகள் பஸ் கிடைக்காமல் கடும் அவதியை சந்தித்தனர். அதிலும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், சிறுவர்கள் வெயிலில் நடக்கக்கூட முடியாமல் கடும் அவதியும் கண்ணீருமாக புலம்பி தீர்த்தனர். அது மட்டுமின்றி இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட ஆட்டோ டிரைவர்கள் வழக்கமாக நூறு ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலித்தவர்கள் இன்று முன்னூத்தி ஐம்பது ரூபாய் நானூறு ரூபாய் என கட்டணத்தை அதிரடியாக உயர்த்தியதும் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி.
தகவலுக்கு நன்றி கண்ணன்.